வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே கணவன் இறந்த செய்தி கேட்டு சோகத்தில் மனைவியும் உயிரிழந்தார். நிஜ வாழ்க்கையில் இணை பிரியாமல் வாழ்ந்ததை போன்று இறப்பிலும் இணை பிரியாமல் ஒரே நாளில் கணவன் மனைவி இறந்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தை அடுத்து கள்ளத்தூர் வடவிக்கம் கிராமத்தை சேர்ந்தவர் முத்தையன், வயது 80. இவரது மனைவி குப்பாயி, வயது 70. இந்த தம்பதியர்களுக்கு 4 மகன்கள் உள்ளனர். கூலி வேலை பார்த்து கொண்டு இருவரும் எல்லாவற்றிற்கும் விட்டு கொடுக்காத தம்பதியாக ஒருவருக்கு ஒருவர் ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தனர். இவரது 4 மகன்களுக்கும் திருமணம் செய்து கொடுத்துவிட்டு தற்பொழுது கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக ஒரே வீட்டில் வசித்து வந்தனர். இந்நிலையில் முத்தையன் மற்றும் அவரது மனைவி குப்பாயி இருவருக்கும் வயது மூப்பு காரணமாக நோய்வாய்ப்பட்டு கடந்த சில வருடங்களாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் முத்தையன் உடல்நிலை பாதிக்கப்பட்டு திடீரென இறந்துவிட்டார். கணவன் இறந்த செய்தியை மனைவி குப்பாயிடம் யாரும் தெரிவிக்கவில்லை. முத்தையன் உடலை அடக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகளை உறவினர்கள் செய்து கொண்டிருந்தனர். அப்பொழுது மேளம் அடிப்பதை பார்த்து உறவினர்கள் அழுது கொண்டிருப்பதை பார்த்தும் சந்தேகமடைந்த குப்பாயி அருகில் இருந்தவர்களிடம் விவரம் கேட்டுள்ளார். அப்பொழுது கணவர் முத்தையன் இறந்த செய்தி அவரிடம் தெரிவித்துள்ளனர். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த குப்பாயி சோகத்தில் மூழ்கி கணவன் இறந்ததை தாங்க முடியாமல் மார்பில் அடித்துக்கொண்டு கதறி அழுது கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென யாரும் எதிர்பாராத வகையில் கீழே மயங்கி விழுந்த குப்பாயி கணவன் உடல் வைக்கப்பட்ட இடத்தின் அருகிலேயே உயிரிழந்தார். வாழும்போது குடும்ப வாழ்க்கையில் ஒற்றுமையாக வாழ்ந்த வந்த முத்தையன் குப்பாயி தம்பதியர்கள் சாவிலும் இணை பிரியாமல் ஒரே நேரத்தில் இறந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவரது உடல்கள் இன்று சொந்த ஊரான வடவிக்கம் கிராமத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
அதான் சல்லியாரா கட்டி வரான்.